தமிழக அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முடிவுனால குறிஞ்சிப்பாடியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தாண்டி 300 குடும்பங்களுக்கு வீடு கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப வரிசையாக ரொம்ப நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டுடைய அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 17, 340 ஸ்கொயர் ஃபீட். இந்த 340 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஒரு அழகான ஒரு வீடு கட்டிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக வீடு கட்டியிருக்கிறாங்க. ஒரு 2 வீடு இணைஞ்சு ஒரு காம்பவுண்டு இருக்கும். அந்த காம்பவுண்டை சுற்றி அதாவது சின்ன சுவர் எழுப்புற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணீர் வசதி குழாய் வந்து போட்டு கொடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக போட்டு கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக கழிவறை, வெளியில் கழிவறையை உருவாக்கிக்கிறாங்க. கதவை திறந்து உள்ளே போனால் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு சமையலறை இப்படி உருவாக்கி இருக்கிறாங்க. அரசாங்கமே டைல்ஸ் போட்டு கொடுத்துக்கிறாங்க. இது மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஈழ ஏதிலிகளுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வீடு கட்டி வீடு இருக்குது. இப்போ வீடு கொடுத்துருக்குறாங்க. அது சில பேர் வந்து புகார் கூட தெரிவித்தாங்க, அது ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னு. ஆனால் இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது, அரசாங்கம் வந்து அவங்களுக்கு எல்லா வழியிலையும் உதவி செய்கிறாங்க. அவங்களுக்காக அரிசி, பருப்பு, ரேஷன்னு எப்படி பொதுமக்களுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கும் கிடைக்குது. அது இல்லாமல் 2000 ரூபாய் மகளிர் குடும்பத் தலைவிக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது 12 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு 500 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த தகவலெல்லாம் நம்முடைய ஈழ சகோதரர்கள் உறவுகள் சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை பெற்று தரணுன்றதுல என்னை போல இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. நான் முழு மூச்சையாக இறங்கி வேலை செய்திருக்கிறேன். அதுக்காக சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் மூத்த வழக்கறிஞர்கள்ட்டெல்லாம் பேசியிருக்கிறேன். இது சார்பாக அடுத்த கட்டத்துக்கான வேலையை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். இதில் உங்களுடைய ஆதரவு வேணுன்றதை தான் இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நெய்வேலியினாலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அங்கே NLC இருக்குது. நெய்வேலியை ஒட்டி குறிஞ்சிப்பாடின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த குறிஞ்சிப்பாடியில் வந்து எதிரிகள் முகாம் இருக்குது. அந்த முகாமை பார்க்கறதுக்காக போனேன். ஒரு பகுதியில் வந்து ஒரு 300 குடும்பம் இருக்குது. முகாமில் இருக்கிற சில பேர் வந்து அந்த இடம் பத்தலை, போதலை, எங்களுக்கு வேற இடம் வேணும்னு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறாங்க. தமிழக அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்த முடிவுனால குறிஞ்சிப்பாடியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தாண்டி 300 குடும்பங்களுக்கு வீடு கட்டப்பட்டிருக்கு. அந்த வீடை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
இங்கே நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் தமிழக அரசாங்கத்தால் கட்டப்பட்ட வீடு.
ஈழ அகதி முகாம் அவங்களுக்கான குடியிருப்பு தான் இது. இந்த குடியிருப்பில் இத்தனை வீடு கட்டியிருக்கிறாங்க. 20க்கு 17, 340 ஸ்கொயர் ஃபீட்டு. அதாவது என்னென்னா ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, பக்கத்தில் வெளியில் ஒரு பாத்ரூம், இந்த மாதிரி கட்டிக்கிறாங்க. இந்த வீடெல்லாம் தயாராக இருக்குது. இப்போது முகாமில் வேற ஒரு பகுதியில் இருக்கிறவங்க இந்த பகுதியில் வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செய்திருக்கிறாங்க. ஆனால் இந்திய அரசாங்கம் இவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணுன்றதை தான் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
ரொம்ப வரிசையாக ரொம்ப நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டுடைய அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 17, 340 ஸ்கொயர் ஃபீட். அந்த 340 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஒரு அழகான ஒரு வீடு கட்டிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக வீடு கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு வீடு இணைஞ்சு ஒரு காம்பவுண்டு இருக்கும். அந்த காம்பவுண்டை சுற்றி அதாவது சின்ன சுவர் எழுப்புற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணீர் வசதி குழாய் வந்து போட்டு கொடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக போட்டு கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக கழிவறை, வெளியில் கழிவறையை உருவாக்கிக்கிறாங்க. கதவை திறந்து உள்ளே போனால் ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு சமையலறை இப்படி உருவாக்கி இருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. 340 ஸ்கொயர் ஃபீட்டில் அரசாங்கம் வந்து இவங்களுக்காக இந்த வீடை கட்டி கொடுத்துக்கிறாங்க. இந்த வீட்டில் எல்லா வசதியும் இருக்குது. இவங்களுக்கு மின்சார கட்டணம் கிடையாது. அதே மாதிரி தண்ணீருக்கும் கட்டணம் கிடையாது. இதை தமிழக அரசாங்கம் செய்திருக்கு. அதாவது நான் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போயிட்டு வந்துக்கிறேன், பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் நான் இங்கே தான் முதல் முறையாக போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து திமுக அரசு மேலே சில கருத்து வேறுபாடெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு என்ன நடக்குது, எப்படி நடக்குது, ஏன்னா இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஓடுது, திராவிடமா தமிழ் தேசியமானு ஓடுது. இதில் வந்து நான் ஆராய்ந்து அலசி பார்க்குறேன். இப்போ ஈழத்தமிழர்களுக்கு எது முக்கியம், எது மிக மிக அவசியம், அதுக்கான வழியை அதுக்கான உதவியை யார் செய்கிறாங்கன்றத ஆராய்ச்சி பண்ணலான்றதான் நான் இறங்கியிருக்கிறேன். இப்படி பார்க்கும்போது தான் இந்த ஈழத்தமிழர்களுக்கான குடியிருப்பை அவங்க உருவாக்கி இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். அதை உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா நல்ல காற்றோட்டமான இடம், எல்லா பக்கத்துலேயும் காற்று வரும், இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துல அழகான வீடு.
நான் இந்தியாவில் பெங்களூரில் பிறந்திருக்கிறேன். என் வீடு கூட அந்த அளவுக்கு வசதியான வீடு கிடையாது. என்னுடைய வீடு வந்து ரொம்ப சின்ன வீடு. ஒரு ஹால் இருக்கும், அதுக்குள்ளவே கிச்சன் இருக்கும், பக்கத்தில் ஒரு சின்ன அறை இருக்கும், இப்படி தான் இருக்குது. ஆனால் அது கூட வந்து 340 ஸ்கொயர் ஃபீட்டில் கிடையாது. அதாவது அழகாக ஒரு குடும்பம் இருப்பிடத்திற்காக ஒரு நல்ல வீட்டை அமைச்சு கொடுத்துக்குது இந்த அரசாங்கம். அதுக்காக இவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்காமல் இருக்கவே முடியாது, தெரிவிக்கணும். இந்த வீட்டை பாருங்க, இதோடைய இயற்கை சூழலையும் பாருங்க, இந்த வீடு எப்படி ஒவ்வொரு வீடும் அமைச்சுக்கிறாங்கன்றதை பாருங்க. இப்போ ஒரு வண்ணம் கொடுத்துருக்குறாங்க இதுக்கு. அதுக்கு பிறகு அவங்க வண்ணத்தை மாற்றிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நம்ம ஏன்னா இப்போ ஒரு சில வீட்டில் வந்து எல்லா வீட்லேயும் டைல்ஸ் போட்டுக்கிறாங்க, அரசாங்கமே டைல்ஸ் போட்டு கொடுத்துக்கிறாங்க. இது மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஈழ ஏதிலிகளுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வீடு கட்டி வீடு இருக்குது, இப்போ வீடு கொடுத்துருக்குறாங்க. அதை சில பேர் வந்து புகார் கூட தெரிவித்தாங்க, அது ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னு. ஆனால் இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது, அரசாங்கம் வந்து அவங்களுக்கு எல்லா வழியிலையும் உதவி செய்கிறாங்க. அவங்களுக்காக அரிசி, பருப்பு, ரேஷன்னு எப்படி பொதுமக்களுக்கு கிடைக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கும் கிடைக்குது. அது இல்லாமல் 2000 ரூபாய் மகளிர் குடும்பத் தலைவிக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது 12 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. 12 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு 500 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த தகவலெல்லாம் நம்முடைய ஈழ சகோதரர்கள் உறவுகள் சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நீங்கள் வேணான்னா போய் பார்த்துக்கலாம். ஏன் பார்க்கணும்னு சொல்கிறேன்னா, நல்லது யார் செய்தாலும் அவங்கள பாராட்டுவோம், அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம மக்களுக்கு என்ன தேவை, அது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எப்படி பெறணும், நமக்கான உரிமைகளை எப்படி பெறணும், அதுக்கான நட்புறவை நம்ம எப்படி உருவாக்கணுன்றதான் நமக்கு இலக்கா இருக்கணும் ஒழிய, சும்மா வாயில வடை சுடுறது, கத்துறது, தன்னுடைய கட்சியில இருக்கிறவனையே அழிக்கிறது, தன்னுடைய கட்சியில இருக்கிறவன் பணத்தை சுரண்டுறது, உழைப்பை திருடுறது, அவன் காசுல அவனுடைய உழைப்புல நான் சுகபோக வாழ்க்கை வாழ்ற சில பேர் இருக்கிற இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அரசு நல்ல விஷயங்களை செய்யும் போது பாராட்டத்தான் செய்யணும். அதை நீங்கள் ஒரு முறை போய் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எல்லா மந்திரிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது நன்றி தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம்தான். அதை தாண்டி ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமை பெற்று தரணுன்றதுல என்னை போல இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. நான் முழு மூச்சையாக இறங்கி வேலை செய்திருக்கிறேன். அதுக்காக சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாமல் மூத்த வழக்கறிஞர்கள்ட்டெல்லாம் பேசியிருக்கிறேன். இது சார்பாக அடுத்த கட்டத்துக்கான வேலையை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். இதில் உங்களுடைய ஆதரவு வேணுன்றதை தான் இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். இது கர்நாடக தமிழ் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காசுக்காக பணத்துக்காக கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மக்களுக்கு, ஈழ மக்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லை, தமிழின மக்கள் எல்லாருக்கும் வந்து ஏதாவது ஒரு வழியில நம்ம உதவி செய்யணும், ஒற்றுமையா இருக்கணும். அவங்கள வந்து ஒரு நெல்வழியில வந்து ஒரு ஒற்றுமை பாதையில கொண்டு வந்து நமக்கான விடிவை நம்ம பெறணும், நமக்கான விடுதலையை நம்ம அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான், அது ஒரு இலக்குக்காக தான் நான் அந்த பதிவை போடுறேன். நல்லா தெரிஞ்சுக்கணும், இது எல்லாரும் பாருங்க. ஏன்னா ஒருத்தருடைய செயலை வந்து பொறுமையா இருந்து பாருங்க, இல்லைன்னா அலசி பாருங்க, இல்லைன்னா அவங்க கூட பயணிச்சு பாருங்க. பார்க்காம எதுவுமே தெரியாம யூடியூப்ல வர சில விஷயங்களை வச்சுக்கின்னு கூப்பாடு போடுறது அதெல்லாம் சரியான விஷயமே கிடையாது. இதெல்லாமே முற்றிலும் தவறு. தமிழர்கள் இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்யக்கூடாதுன்றதை இங்கே வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.